P K Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு வந்து ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். அதில் ஒன்று வந்து Suriya சார் ஃபேன்ஸ்க்கெல்லாம் லிட்டில் பிட் சோகமாக இருக்கலாம், பட் இருந்தாலும் அப்டேட் கொடுத்து தான் ஆகணும். ஸோ பொதுவாகவே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அதே மாதிரி ப்ரொடியூசர் சைடு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ படத்துக்கான கலெக்ஷன் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துருப்பாங்க. எப்பயுமே வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரொம்பவே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த பெரிய தலைக்கட்டுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ தலை தளபதி ரஜினி அந்த மாதிரி ஒரு பெரிய தலைக்கட்டில் இந்த மாதிரி எப்பயுமே வந்து என்ன ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த வருஷம் Suriya சார், அதுக்கப்புறம் தனுஷ், நிறைய பேர் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா Suriya சாரோட ngk படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நல்லபடியாக ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட் டே மட்டும் தான் என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் அப்படியே ஒரு கலவையான ரிவ்யூ வந்துச்சு. செகண்ட் டேலேருந்து என்னாச்சுன்னா பாசிட்டிவான ரிவ்யூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் கூட கலெக்ஷன் வந்து பாதிக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ சாமா பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா Suriya சாரோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாலே எப்பயுமே ஒரு படம் கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு படத்துக்கான ஒரு கலெக்ஷன் எப்பயுமே வந்து ஒரு டாப் லெவலில் இருக்கும். ஸோ படம் வந்து ஃபேமிலியாக எல்லாருமே போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் Suriya சார் படம். ஆனால் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே என்ஜாய் பண்ணாலும் Selvaraghavan சார் கிளியர் பண்ணாலும் டவுட்ஸ் கிளியர் பண்ணாலும் ரசிகர்கள் திருப்பி டவுட் கேட்டாலும் திருப்பியும் கிளியர் பண்ணாலும் மாறி மாறி இது மாதிரிலாம் போயிட்டே இருக்கும்போது கூட என்ன ஆச்சு அப்படின்னா கலெக்ஷன் வைஸாக கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ எவ்வளோ தான் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி பத்து நாளில் வந்து எவ்வளோனா தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் முப்பது கோடி வந்து வசூல் செஞ்சுருக்காங்க. ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் எட்டு கோடி, கேரளாவில் பதினாறு கோடி, கர்நாடகாவில் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது கோடி வரைக்கும் வந்து வசூல் செஞ்சிருக்கு. Suriya சாரோட கரியரில் பார்த்தீங்க அப்படின்னா பஸ் அந்த பத்து நாளில் வந்து எப்பயுமே Suriya சாரோட படம் எப்பயுமே வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து கலெக்ஷன் வந்து அள்ளிரும். பட் ஆனால் அந்த பத்து நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பத்து டேஸ் தாண்டி பொதுவாகவே வந்து கொஞ்சம் சில படங்கள்லாம் லேட் பிக்கப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கொஞ்சம் தள்ளி போய் வந்து கலெக்ஷன் அள்ளிச்சு அப்படின்னா ப்ரொடியூசர் சைட்லையும் சரி அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் பயங்கர ஹாப்பி ஆகிடுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். எதுக்காக அப்படின்னா இது தொடர்ந்து வந்து அவர் காப்பான் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே அலர்ட் ஆகி பின் வாங்கிட்டாங்க அப்படின்னா காப்பானை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் கொஞ்சம் எடுக்க தயங்குவாங்க, சில ஏரியாஸில் தயங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா ஸோ இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் தயவு செஞ்சு மக்கள் நீங்கள் ஏதாவது படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க தியேட்டரில் மட்டும் போய் பாருங்கள், இது எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நியூஸ்க்குள்ளே போய்டுவோம். ஸோ இது ஒரு பக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன கொலைகாரன் படம். ஸோ அந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் மத்தியிலுமே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். விஜய் ஆண்டனி அவருடைய கரியரில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட படங்கள் வந்து அவருக்கு ரொம்பவே ஒரு பெஞ்ச் மார்க்காக அமைஞ்சிருக்கும். இந்த படங்கள் அதை பிச்சைக்காரன் இந்த மாதிரி ஒரு சில படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அவர் யதார்த்தம் வந்து காமிச்சிருக்கோம். பெரிய லெவலில் ஆக்டிங் எக்ஸ்பிரஷன் எதுவுமே கொடுக்கலாம் கூட அவருக்குன்னு ஒரு ஜான்ரா செட் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஸ்கேலில் வந்து அவர் நடிக்கும் போது என்னாச்சுன்னா மக்கள் எல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் வந்து ஒரு சில படங்கள் வந்து லைட்டாக அப்படியே இறங்கினாலும் இந்த படம் வந்து ஏற்றி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கொலைகாரன் வந்து இவருக்கு மட்டும் இல்லை, அர்ஜுன் சாரோட ஆக்டிங்க்கும் பயங்கரமான ஒரு ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அர்ஜுன் சாரை பற்றி சொல்லவே தேவையில்ல, அர்ஜுன் சார் எப்பயுமே வந்து ஒரு டாப் லெவலில் தான் இருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பராக அமைஞ்சதுனால என்னாச்சுன்னா கலெக்ஷன் வைஸும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடி ரூபா சம்பாதிச்சாங்க தமிழ்நாட்டில் மட்டும். செகண்ட் டே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா two point five crores.
அது தொடர்ந்து வந்து இன்னைக்கு சண்டேனால வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. கூட்டம் நிறைய பேர் போவாங்க, நிறைய பேர் தியேட்டரில் போய் பார்க்கறதுனால நிறைய கலெக்ஷன் தான் அல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இன்னியோட சேர்த்து இந்த தேர்ட் டே கலெக்ஷனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ஏழு கோடி ரூபா கிட்டத்தட்ட வந்து வசூல் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எத்தனை பேர் வந்து கொலைகாரன் படம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இந்த படத்தில் அப்படின்றது தாராளமாக போய் கமெண்ட் பண்ணலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.